Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா kitchen counter top cleaning video தாங்க. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. வீட்டில் நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே காலி பண்ணதுக்கப்புறமா நைட்டு கையோடு ஒரு அரை மணி நேரம் இந்த வேலையை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீனாகவும் இருக்கும். வீட்டில் நீங்கள் நான்வெஜ் சமைச்சிங்களான்ற அளவுக்கே டவுட்டாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தமாக நான்வெஜ் சமைச்ச ஸ்மெல்லே இல்லாமல் இன்றைக்கி ஒரு க்ளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அன்னைக்கு சண்டேங்களா, நான் எப்போவுமே சண்டே நைட்டு வந்து இதை செஞ்சு வச்சுருவேங்க. அன்னைக்கு பெயிண்டிங் வேலைலாம் வீட்டில் நடக்குங்க, ட்ராயிங் பண்ணுவாங்க. அப்படியே அந்த ப்ரெஷ்ஷை கழுவி எல்லாத்தையும் இது பண்ணி செவத்தெல்லாம் அடித்து வச்சுட்டு போயிடுவாங்கங்க. சண்டே மட்டும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமைச்ச அன்னைக்கோ இல்லை சமைக்காத அன்னைக்கோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கவுண்டர் டாப் க்ளீனிங் வேலையை பார்த்துருவேங்க. அப்போ தான் அந்த நாள் ஃபுல்லாக அந்த வீக் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க மைண்டும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் வந்து கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸும் லெமன் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் பிழிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் விம் ஜெல்லும் சேர்த்துக்கலாங்க. லெமன் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமனாவது கண்டிப்பாக சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா க்ளீனும் ஆகும். கையை வச்சு அந்த ரொம்ப கரையாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த லெமன் அதிகமாக சேர்க்கக்குள்ள நல்லா சீக்கிரம் க்ளீன் ஆகிடுங்க. பேக்கிங் சோடா வேணால் சேர்த்துக்கலாம், பட் வந்து நிறைய பேருக்கு அது கை ஒத்துக்காது இல்லைங்களா, எனக்கெல்லாம் சுத்தமாக ஒத்துக்காது. அதனால் வந்து எப்போவுமே இந்த 3 பொருளை வச்சு தாங்க வீக்லி ஒன்ஸ் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அப்போ பார்த்திங்கன்னா நான் வீட்டில் வந்து ஃபிஷ்ஷு சமைச்சிருந்தேனாவே கூட அந்த ஸ்மெல்லே சுத்தமாக இல்லாத அளவுக்கு இருக்குங்க இந்த நான் சேர்க்கறதுனால. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயில் பாட்டில்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அப்போ அந்த பாட்டில்லாம் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்போவுமே வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து காலி ஆக ஆக கழுவி காய வச்சு அப்புறமா வந்து நான் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேங்க. இந்த மொத்தமாக நம்ம வந்து ஒரு நாள் டீப் க்ளீன் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கை வலிக்க வலிக்க செய்ய முடியாது நம்மளால். அதோடு பார்த்திங்கன்னா எனக்கு மொத்த டப்பாவும் கழுவி வெயிலில் காய வச்சு எடுக்கிற அளவுக்கு வந்து எனக்கு வந்து வசதி இல்லைங்க. அதனால் வந்து நான் வந்து எப்போவுமே வந்து காலி ஆயிடுச்சுன்னா அது நல்லா கழுவிட்டு நல்லா ஆற விட்டுருவேங்க. நல்லா ஆறுறதுக்கு அப்புறமா ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். அதனால் வந்து எனக்கு அந்த வந்து இந்த டீப் க்ளீன் பண்ணக்குள்ளே வந்து எனக்கு சிரமமே இருக்காதுங்க. ஈர துணி வச்சு தொடச்சி அப்படியே வந்து நான் வச்சுருவேன். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வச்சுருவேன். இந்த ஆயில் ட்ரேவும் இந்த ஸ்பூன்லாம் போட்டு வைக்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் நல்லா சோப் போட்டு கழுவி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்பூனு ஆயில் பாக்ஸ்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் செய்யக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நான் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா லெமனு, இந்த வாட்டர் இருக்குது இல்லைங்களா, ஜெல் விம் ஜெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, எசன்ஸ்லாம் போட்டு அந்த தண்ணியில் வந்து துணியை நனைச்சி நல்லா ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நான் நல்லா வந்து ஈரம் இல்லாத துணி இருக்கு இல்லைங்களா, அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த சிக்கன் ஏதாவது பொரிக்கிறோம், மீன் ஏதாவது பொரிக்கிறோன்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா தெறிக்குங்க. அதனால் வந்து நம்ம இப்படி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த வாசனையெல்லாம் சுத்தமாக இல்லாமல் போயிடுங்க.
கையோடு வந்து அந்த பேப்பரையும் வீக்லி ஒன்ஸ் மாற்றி விட்டுருவாங்க. இல்லைன்னா பிசு பிசுன்னு எண்ணெய் வந்து ஒரு மாதிரி இருக்குங்க அந்த இடம் பார்க்கவே. நோட் பேப்பரு, புக்கோட பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா பிள்ளைங்களோடது எடுத்து போட்டு வச்சுருவாங்க. இது நல்லா அந்த ஈரெல்லாம் தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா வந்து ஸ்பூனு, நம்மளுக்கு கத்திரிக்கோல், கத்திங்க, அப்புறம் வந்து இந்த மிக்சியோட அந்த ஏதாவது அரைக்கக்குள்ளே தள்ளி விடுவோம் இல்லைங்களா, அது கேஸ் ரைட்டர்லேருந்து எல்லாமே போட்டு வச்சுருவாங்க. கை கெட்டுற மாதிரி இந்த பொருளெல்லாம் வச்சுக்கிட்டா டென்ஷனே இல்லாமல் வேலையை செஞ்சிடலாங்க அந்த வீக் ஃபுல்லாக. இல்லைன்னா வந்து அதாவது தேடிக்கிட்டு இருக்கணுங்க, ஓடி ஓடி எடுக்கணும், அவசர அவசரமாக ஏதாவது ஒன்று போடுவோம் உடைக்கவும் இதே வேலையாக போயிடுங்க. கையோட பார்த்திங்கன்னா அந்த உப்பு ஜாடி இது எல்லாத்தையுமே வந்து தொடச்சி வச்சுருவாங்க. ஏன்னா கேஸ் பக்கத்துலேயே எல்லாமே இருக்கிறதுனால ஏதாவது நம்ம பொரிக்கிறதுனா கூட அப்படியே ஆயில் தெறிக்குங்க. அதனால் வந்து இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் தொடச்சி வச்சுருவேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த்லி ஒன்ஸ் நல்லா சோப் போட்டு கழுவி வச்சுருவேன். ஆனால் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தண்ணி வந்து தொடச்சி அப்புறம் வந்து ட்ரையான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருவாங்க. சில்வர் நார் கொண்டு இது எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துருவேங்க. அப்போ தான் வந்து ஏதாவது பிசு பிசுப்பு ஏதாவது நம்மளுக்கே தெரியாமல் சாம்பார் சட்னி ஏதாவது சிந்தி இருந்தால் அப்படியே காஞ்சிட்ருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம சில்வர் நல்லா நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. கையோட இந்த டைல்ஸையும் தொடச்சி எடுத்துருவேன். கேஸ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லாவே ஆயில் படியுங்க எனக்கு. கேஸ் ரொம்ப சின்ன கிச்சன் தான், அதனால் வந்து எனக்கு வந்து க்ளீனிங் வேலை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவேங்க. இந்த மசாலா டப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 மந்த்க்கு ஒன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறமா வந்து நல்லா கழுவி ட்ரை ஆனதுக்கப்புறமா ரீஃபில் பண்ணி வச்சுப்பேங்க. அதே போல் உப்பு ஜாடியும் அதே போல் தாங்க. அரை உப்பு ஜாடியாக தான் சேர்க்குவேன். சீக்கிரம் உப்பு காலியாகுது இல்லைங்களா, நான் வந்து நிறைய கொட்டி வச்சுட்டா ஃபுல்லாகவே, அதனால் வந்து அரை இதாக கொட்டி வச்சுருவேன். அது காலியாச்சுன்னா திரும்ப நல்லா சோப் போட்டு கழுவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா உப்பு வந்து கொட்டி வச்சுருவேங்க. சிரமம் பார்க்காம வீக்லி ஒன்ஸ் ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரே வீக்லி ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா அந்த டே அந்த ஃபுல் வீக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனே இது க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த குக்கரோட விசில்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே வந்து நான் ஒரு கப்பில் போட்டு வச்சுக்குவேங்க. இல்லைன்னா வந்து காலையில் அவசர அவசரமாக தேடக்குள்ளே எதையாவது ஒன்று தள்ளி உடச்சிருவேன். அதனால் வந்து கை கெட்டுற மாதிரி எப்போவுமே வந்து இந்த குக்கர் விசில்லாம் வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் இருக்குங்க நம்மளுக்கு சமையல் கட்டில். இது வந்து வால் ஸ்டிக்கருன்றதுனால வந்து நம்மளுக்கு அப்படியே தொடச்சிங்கனாவே ஏதாவது சாம்பார் ஏதாவது பட்டுருந்துச்சுனாவும் அப்படியே நம்ம இந்த வந்து ஈரத்துணி வச்சு துடைக்கக்குள்ளே அப்படியே வந்துடுதுங்க. அதனால் வந்து எனக்கு ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா அந்த வந்து டைல்ஸ் இல்லை அந்த இடத்துல அந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெயிண்ட்டுன்றதுனால நம்ம அப்படி தொடச்சிங்கன்னா அப்படியே பெயிண்ட்டும் சேர்ந்து வந்துருங்க. அதனால் வந்து வால் ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்கிறதுனால எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது எல்லாமே இந்த ஆயில் ட்ரே வைக்கிற இடம், இந்த இடம் ஃபுல்லாக நல்லா நார் போட்டு தொடச்சி எடுத்துட்டேங்க. அதெல்லாம் தொடச்சி நல்லா ஈரம் இல்லாமல் ஆனதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சிருவேன். கையோடு பார்த்திங்கன்னா இந்த மிக்சியோட ஸ்விட்ச் பாக்ஸு, இந்த லைட்டு சுவிட்ச் பாக்ஸ்லாம் ஸ்விட்ச் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, சாரி ஸ்விட்ச் பாக்ஸ்ன்னுட்டேன், அதை எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிருவோங்க. ஈர துணி மட்டும் வச்சு தொடச்சிடாதீங்க. டிஷ்யூவோ இல்லை ட்ரையான கிளாத்து வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா கூட வந்துடும். இல்லைன்னா நம்ம வந்து இப்போ டீப் க்ளீன் பண்ணுறப்ப பண்ணிக்கலான்னு விட்டுட்டுங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியே ஒரு மாதிரி அந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் படிஞ்சு ஒரு அழுக்கெல்லாம் படிஞ்சால் எப்படி இருக்கோ அதே போலயே ஆகிடுங்க. அதனால் வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். மிக்சி பார்த்திங்கன்னா நான் டெய்லியுமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஏதாவது நம்ம மிக்சி யூஸ் பண்ணாத நாள் இருக்கா, அதனால் வந்து கையோடு வந்து நான் டெய்லியுமே நைட்டில் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி விடுவேங்க சும்மா ஓரலாக. அப்போ வந்து அந்த மிக்சியும் கையோடு க்ளீன் பண்ணி வச்சுருவோம். அதனால தான் புதுசு போல் இருக்குது. 7 வருஷம் வாங்கின மிக்சிங்க இது, 7 வருஷம் ஆகிடுச்சு அந்த மிக்சி வாங்கி. அதனால் வந்து வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேன். ரொம்ப சிந்தினதெல்லாம் எல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி வச்சுருவேங்க. அதே போல் தான் இந்த லைட்டோட ஸ்விட்ச் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துட்டேன். இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிக்க பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் தான் டைம் எடுக்கும். அதுக்குள்ளவே ஒரு சில டைம் முடிச்சிருவேங்க. ஃபாஸ்ட்டாக செய்யணும்னு நினச்சா முடிச்சிருவேன். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக செஞ்சுன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் இழுத்துடும். சாட்டர்டே பார்த்திங்கன்னா மாவாட்டுவேன். சண்டே வந்து இந்த மாதிரி க்ளீனிங் வேலை பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீக் ஃபுல்லாக ஏதோ கிச்சன் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது மாவாட்டுக்குள்ளே அங்கங்கே தெரிச்சு விட்டுருவாங்க மாவெல்லாம். இதெல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துருவேன். அதே போல் இந்த ஸ்விட்ச் பாக்ஸ்லேருந்து எங்கேருந்து தான் எறும்பு வரும்னே தெரியாதுங்க. கையோட வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணுறப்பெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு டைம் இந்த ரொம்ப அதிகமாக எறும்பு வரப்பெல்லாம் வந்து நான் சாக் பீஸ் போட்டு விட்டுருவேங்க. போட்டுட்டு அந்த துகள்லாம் நல்லா ஊதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேங்க. அப்போ தான் அது கீழவே வந்து ஏதாவது பொருளே வைப்பேன். இல்லைன்னா கொஞ்சம் பயமாகவே இருக்கும், ஏதாவது சாப்பாட்டு பொருளை சிந்திடுமா அப்படின்ட்டு. சில்வர் நார் கொண்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடுவேன், இந்த டைல்ஸு கவுண்டர் டாப்புன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் செய்கிறதுனால எனக்கு பெருசாக இருக்காதுங்க வேலை. கை வலிக்க வலிக்க தேய்க்கலாம் வேண்டியதில்லை. வீக்லி ஒன்ஸ் செய்கிறதுனால வந்து எனக்கு அந்த அளவுக்கு அழுக்கும் படியாதுங்க. கேஸில் பார்த்திங்கன்னா இந்த சில்வர் மாதிரி வரும் இல்லைங்களா, அதை மட்டும் இந்த சில்வர் நார் வச்சு தேய்ச்சி எடுத்துருவாங்க. கிளாஸுன்றதுனால வந்து இந்த ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தான் துடைப்பேன். நாரோட ஸ்பாஞ்ச் பகுதியை வச்சு தான் துடைப்பேன். இல்லைன்னா ஒரு மாதிரி கீறல் விழுந்த மாதிரி ஆகிடுங்க. இந்த கேஸில் பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் ஆகிடுச்சுங்க எடுத்து. ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தொடச்சிட்டு அப்புறமா ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த ஓரங்கள்லாம் எடுத்து விடுவாங்க, ஏதாவது எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஈர கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒரு ட்ரையான கிளாத் வச்சு தொடச்சிட்டா நம்ம கேஸு பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடுங்க. அப்படியே கேஸுக்கு கீழேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஈர கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேங்க. ஏதாவது பிசு பிசுப்பு எதுனா நம்ம பால் அது இதுன்னு சிந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா இந்த சைட்லலாம் ஓரங்கள் ஓரங்கள் பிடிச்சிக்கோங்க. அதனால் வந்து நல்லா ஈர கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவேன்.
சுற்றி ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. அதே போல் வந்து அந்த கவுண்டர் டாப் இருக்கு இல்லைங்களா, கண்டிப்பாக இதை வந்து நம்ம பால் வைக்கவும் இல்லை ஏதாவது குழம்பு ஏதாவது சாம்பார் எதனா செஞ்சிருச்சுன்னா காஞ்சிட்ருக்கும். அது வந்து மாதிரி சில்வர் நார் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அப்புறமா ஒரு ஈர கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகிடுங்க நமக்கும். கேஸ் பக்கத்துலேயே சிங்க்கு, சிங்க்கு பக்கத்துலேயே ஃபில்டர் அப்படின்றதுனால நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பு பிடிக்குங்க. எனக்கு ஜன்னல் வசதியெலாம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மாதிரி நாரை வச்சோ இல்லை துணியை வச்சோ தேய்ச்சி எடுத்துருவோங்க அந்த ஃபில்டரோட பைப்பெல்லாம். கடைசியாக பார்த்திங்கன்னா விம் ஜெல் தான் சிங்க்குக்கு ஊற்றுவேன். நம்மளுக்கு ஏதாவது வாஷிங் மிஷின் லிக்விட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து கடைசியாக வந்து தூக்கி போடாமல் அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 நாளைக்கு அதை வச்சு நான் கூட யூஸ் பண்ணிப்பேங்க. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லா வாசனையாக இருக்கும் சிங்க்கு நல்லா கழுவுறதுக்கு அந்த வாஷிங் மிஷினோட லிக்விட்லாம். நல்லா வாஷிங் மிஷின் லிக்விடில் தண்ணி அந்த பாக்கெட்டோ இல்லை டப்பாவோ அடி இதில் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியை விட்டு நல்லா வந்து ஷேக் பண்ணிவிட்டு நான் சிங்க்குக்கு ஊற்றி நல்லா வந்து போட்டு நாரை போட்டு சில்வர் நாரை போட்டு தேய்ச்சி எடுத்துருவோங்க. ஏதோ அப்போ தான் கிச்சன் க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். கையோட அந்த க்ளீன் பண்ண கிளாத்தெல்லாம் வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருவேங்க. வெயிலில் காய வைக்கிறது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் எனக்கு வந்து வெயில் கிடைக்கும். அதனால் வந்து ஈவினிங் டைமில் வந்து நான் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துப்பேங்க இந்த கிளாத்தெல்லாம். அப்புறம் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து சிங்கில் ஊற்றி விட்ருவாங்க நைட்டில். ஆனால் ஏதாவது அடப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி தண்ணி ஊற்றுக்குள்ளே அடப்பு இல்லாமல் ஆகிடும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கையோட கையையும் கழுவி முடிச்சுட்டு நல்லா க்ளீனாக கிச்சனையும் வச்சுட்டு போய் படுக்க வேண்டியது தாங்க. அடுத்த நாள் மண்டே, அதனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலையை செய்ய வேண்டியது தான். சூப்பராக ரெடி பண்ணி முடிச்சாச்சுங்க நம்ம கிச்சனை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.